தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வந்தோம். திரு ஆலவாய காண்டம் முடிஞ்சது. நம்ம திருவிளையாடல் புராணத்தை இயற்றிய பரஞ்சோதி முனிவர் பற்றி ஒரு சின்ன துளி பார்த்துக்கலாம். அவர் சோழ நாட்டுல திருமறை காடுன்ற திருத்தலத்துல மீனாட்சி சுந்தர தேசிகர் என்ற சைவ வேளாளருக்கு திருமகனாக பரஞ்சோதி அவதரித்தார். இளம் பருவத்திலே தமிழிலும் வடமொழியிலும் சிறந்த நூல்களை தெரிந்து தெளிவுற கற்றறிந்தார். இவரது பாடல்கள் அனைத்துமே சைவ சித்தாந்த திருமுறைகள், சைவ சித்தாந்த சங்க இலக்கியம் போன்ற பல வகை நூல்களை இயற்றியிருக்கிறார். இவரது பாடல்ல சொல்லழகு, பொருளழகு, நடையழகு போன்ற மூன்றும் நெருங்கின்றன. இவர் ஒரு துறவியான அவர் பல தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து இறுதியாக மதுரையம்பதிக்கு வருகிறாரு. அப்போ சோமசுந்தர பெருமானையும் மீனாட்சி அம்மையும் வழிபட்டு வந்தாரு. ஒரு நாள் இரவு இவர் கனவில் ஸ்ரீ அன்னை மீனாட்சி தோன்றி மதுரையம்பதியில் இறைவன் புரிந்த திருவிளையாடல்களை பாடுமாறு கூறி அருளினார். அன்னையின் திருவானைப்படி பரஞ்சோதி முனிவரும் மதுரை சொக்கநாத பெருமாளின் திருவிளையாடலை தொகுத்து பாடி அருளினார். சொக்கேசர் திரு முன்பாக பல புலவர்கள் அடங்கிய அவையில் இப்புராண நூல் அரங்கேற்றமானது. அது மட்டுமல்ல, வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி, கலிவெண்பா, மதுரை பயிற்று பத்தந்தாதி போன்ற பல நூல்களையும் இப்பெருமகனார் இயற்றியுள்ளார். எம்பெருமான் சிவனாரின் பேரருளாலும் நந்திதேவர் கேட்டு தெரிந்த சனகாதி முனிவர் வேத வியாச முனிவருக்கு உரைத்தருள அதனை வேத வியாசர் சூதக முனிவருக்கு உபதேச 11 புராணங்களுக்கு ஒன்றாக விளடும் கந்த புராணத்தில் சங்கர சங்கீதையில் கூறப்பட்டதுள்ளான திரு ஆலவாய் மகிமை என்னும் வடமொழி நூலினை தமிழில் இயற்றி பேரருளாளர் நம்ம பரஞ்சோதி முனிவர் ஆவார். தமிழ்ச் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்திட்ட மதுரை மூதூருள் அரசாட்சி செய்து வரும் சொக்கநாத பெருமாளின் திருவருளால் 64 திருவிளையாடல்கள் நிகழ்ந்தவையாகும். இத்திருவிளையாடல் அனைத்துமே ஆலவாய் பெருநகரான மதுரைக்கே உரித்தாகும். தன் அடியார்களை ஆட்கொள்ள வேண்டி இறைவன் மதுரை மூதூரில் நிகழ்த்திய திருவிளையாடல்களை தொகுத்து பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் என்று திருப்பெயரால் வழங்கினார். மதுரை மூதூருக்கு பல புராணங்கள் இருந்தாலும் அவை அனைத்திலுமே மிகுந்த சிறப்பை கொண்டது திருவிளையாடல் புராணம் மட்டுமே. இந்நூலின் மொத்தம் அடங்கியது 64 படலமும் நம்ம பார்த்துட்டோம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்று 3 காண்டங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இறைவன் சொக்கநாத பெருமான் அருளாலையும் தாய் மீனாட்சி அம்மன் அருளாலையும் தான் நம்ம போது திருவிளையாடல் புராணத்துல நாம பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.